வஸஹ்பிஹி அஜ்மஈன். நமது Tasheeh திலாவா பாடத்தில் மத்துடைய வகைகளை அடைந்து அதனை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற வாரத்தில் மத்து ஃபர்இயில் சுகூன் காரணத்திற்காக வரக்கூடிய மத்து வகைகளை ஆரம்பித்து அல் மத்து லாசிமை பார்த்தோம். அதாவது நாம் சேர்த்து ஓதும் பொழுதும் நிறுத்தி ஓதும் பொழுதும் வரக்கூடிய ஒரு சுகூன் காரணத்திற்காக வரக்கூடிய மத்து, அது அதனை உலமாக்கல் வகைப்படுத்தி நமக்கு தெளிவுபடுத்தினார்கள். அந்த விடயத்தை சென்ற வாரத்தில் பார்த்தோம். இந்த வாரம் அதாவது நாம் இடை நிறுத்தும் பொழுது ஒரு தேவைக்காக வேண்டி, ஒன்று நாம் அந்த இடத்தில் நினைத்து நிறுத்த விரும்புகிறோம், அல்லது நமக்கு மூச்சு குறைவின் காரணமாக அந்த இடத்தில் நிறுத்த நேரிடுகிறது. இந்த சந்தர்ப்பங்களில் அந்த இடத்தில் சுக்கூன் செய்துதான் நாம் நிறுத்தப் போகிறோம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நாம் நிறுத்தும் பொழுது அல் மத்துல் ஆரித் லிஸ்ஸுகூன் என்று ஆஹ் இந்த மத்தை அழைக்கப்படுகிறது. அந்த மத்து வகைகளைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இதனை சுக்கூன் காரணத்திற்காக வரக்கூடிய மத்தில் மத்து லாசிமுக்கு அடுத்ததாக ஆஹ் வரக்கூடிய அல் மத்துல் ஆரிதாக இருக்கிறது. ஆக அல் மத்துல் ஆரித் லிஸ்ஸுகூன் என்று சொல்லும் பொழுது சுக்கூன் காரணத்திற்காக குறுக்கிடக்கூடிய ஒரு மத், அதாவது ஆஹ் வகுஃப் செய்து ஓதுவதின் காரணமாக குறுக்கிடக்கூடிய ஒரு சுக்கூன் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் வருவதாகும். பாருங்கள், ஆஹ் அல் பயான என்று இருக்கிறது, அல்லமஹுல் பயான, அல் பயான என்று இருக்கிறது. நாம் நிறுத்தும் பொழுது அல் பயான் என்று நிறுத்துகிறோம். அதே மாதிரி தஅலமூன என்று அந்த நூனுக்கு ஃபத்ஹா இருக்கிறது, நூனுக்கு ஃபத்ஹா இருக்கிறது. நாம் நிறுத்தும் பொழுது தஅலமூன் என்று நூனுக்கு சுகூன் செய்து நிறுத்துகிறோம். நஸ்தஈனு, சூரா ஃபாத்திஹா நஸ்தஈனு என்று இருக்கிறது. நாம் நிறுத்தும் பொழுது நஸ்தஈன் என்று நிறுத்துகிறோம். ஆகவே முதல் எழுத்து அலிஃபுக்கு உதாரணம், அதாவது மத்துடைய அலிஃபுக்கு பின்னால் ஃபத்ஹா வந்திருக்கிறது, நிறுத்தும் பொழுது சுக்கூன் வருகிறது. இரண்டாவது வாவு, மத்துடைய வாவுக்கு பின்னால் அங்கே நாம் நிறுத்தும் பொழுது சுக்கூன் வருகிறது. மூன்றாவதாக மத்துடைய யாவுக்கு பின்னால் நிறுத்தும் பொழுது சுக்கூன் வருகிறது. ஆகவே இப்படி அடிப்படையில் சுக்கூன் இல்லாமல் வக்குஃப் செய்து நிறுத்தி ஓதும் பொழுது சுக்கூன் செய்துதான் நிறுத்த வேண்டும். இப்படி நிறுத்தும் பொழுது வரக்கூடிய இந்த மத்துக்கு அல் மத்துல் ஆரித் லிஸ்ஸுகூன் என்று அழைப்பார்கள்.
ஆஹ் இந்த மத்தை இது இரண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு ஹர ஹரக்கத்துக்கள் நீட்டப்பட வேண்டும். அதாவது பொதுவாகவே நம் ஆரம்பத்தில் இருந்து ஆஹ் நாலு அல்லது ஐந்து அல்லது ஆறு என்று ஹரக்கத்துக்கள் நீட்டி ஓதுவதனை கூறியிருக்கிறோம். இதனை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் நமக்கு ஆஹ் ரிவாயத் அறிவிப்புகள் வந்ததை வைத்துத்தான் ஆரிமார்கள் நமக்கு இதனை தொகுத்து தந்திருக்கிறார்கள். ஆகவே இரண்டு ஹரக்கத்துக்கள் நாம் எப்பொழுது நீட்ட வேண்டும், நான்கு ஹரக்கத்துக்கள் எப்பொழுது நீட்ட வேண்டும், ஆறு ஹரக்கத்துக்கள் எப்பொழுது நீட்ட வேண்டும் என்ற விடயங்களை நாம் பார்க்கும் பொழுது, நாம் அவசரமாக ஓதும் பொழுது நாம் இரண்டு ஹரக்கத்துக்கள் நீட்ட வேண்டும். நடுநிலையாக ஓதும் பொழுது நான்கு ஹரக்கத்துக்கள் நீட்ட வேண்டும். மெதுவாக அமைதியாக ஓதும் பொழுது ஆறு ஹரக்கத்துக்கள் நீட்ட வேண்டும். அதனைத்தால் அதனைத்தான் இங்கே குறிப்பில் தரப்பட்டிருக்கிறது. திருக்குர்ஆனை ஓதுபவர் முதலில் ஒரு அளவில் ஓதலை ஆரம்பித்தால் தொடர்ச்சியாக ஓதல் முடியும் வரை அதே அளவை கடைபிடித்து ஓதுவார். அதாவது உதாரணமா பாருங்கள், ஒருவர் சூரா ஃபாத்திஹாவை ஆரம்பிக்கிறார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இப்படி அவசரமாக ஓத ஆரம்பித்தால் அவர் அவருடைய ஓதலுக்கு ஏற்ற ஏற்ற விதத்தில் இரண்டு ஹரக்கத்துக்கள் தான் நீட்ட வேண்டும். மாறாக அவசரமாக ஓதக்கூடிய ஒருவர் இதனை ஆறு ஹரக்கத்துக்கள் நீட்ட முடியும் என்பதற்காக ஆறை நாம் நீட்டக்கூடாது. உதாரணமாக பாருங்கள், நான் ஓதி காட்டுகிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம், இப்படி சிலர் ஓதுவார்கள். அதாவது அவசரமாக ஓது ஓதுவதுடன் நிறுத்தும் பொழுது அவருடைய அந்த ராகத்தை பேணுவதற்காக வேண்டி ஆஹ் இந்த மத்தை நீட்டுவார்கள். அல்லது சிலர் என்ன செய்வார்கள், ஆஹ் அவுது பிஸ்மிலை நீட்டி ஓதுவார்கள், அதற்கு பின்னால் சுருக்கமாக ஓதுவார்கள். நாம் அப்படி இல்லாமல் திருக்குர்ஆனை ஓதும் பொழுது ஏதாவது ஒரு முறையை கடைபிடிக்க வேண்டும். ஒன்று இரண்டு நீட்ட வேண்டும். அப்படி இரண்டு நீட்டுவதாக இருந்தால் நாம் நமது ஓதல் வேகமாக இருக்கும் பொழுதுதான் அதனை நீட்ட வேண்டும். நடு நிலைமையாக ஓதும் பொழுது நீட்ட வேண்டும். ஆறு நீட்டும் பொழுது மிக அமைதியாக ஓதும் பொழுது நாம் ஆறு நீட்டி ஓதலாம். உதாரணமாக இரண்டு நீட்டி அந்த கசுர் என்று சொல்வார்கள். அதனை நாம் அதாவது சுராவுடைய அவசரத்துடைய சந்தர்ப்பங்களில் தான் நாம் அதனை கடைபிடிக்க வேண்டும். உதாரணமாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன். இப்படி எல்லா ஆயத்துக்களிலும் இந்த மத்துல் ஆரிது சுக்கூனுடைய உதாரணங்கள் வருகிறது. ஆகவே அவசரமாக இப்படி ஓதும் பொழுது இரண்டை கடைபிடிக்க வேண்டும். நடுநிலையாக ஓதுவதாக இருந்தால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம். இப்படி இன்னும் அமைதியாக ஓதுவதாக இருந்தால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன். இப்படி அந்த மத்துடைய வகைகளை நீட்டக்கூடிய அளவை நம்முடைய நம்முடைய ஓதலுக்கு ஏற்ப நாம் அதனை கடைபிடிக்க வேண்டும். ஆகவே இப்படி ஆஹ் இடை குறுக்கிட்டு வரக்கூடிய இந்த சுக்கூன் காரணமாக வரக்கூடிய மத்துக்கு அல் மத்துல் ஆரித் லிசுகூன் என்று அழைக்கப்படுகிறது. இதனை நமக்கு நமது ஓதலுக்கு ஏற்ப இரண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு ஹரக்கத்துக்கள் நீட்டி ஓதுவதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்றும் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே அல்லாஹ் இறைவனுடைய திருவேதத்தை அவனுக்கு திருப்திகரமான அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் ஓதி அதனை வாழ்க்கையில் எடுத்து அமல் படுத்து அமல் செய்து சிறந்த அடியார்களாக வாழ்ந்து மடியக்கூடிய வாய்ப்பினை நம் அனைவருக்கும் வல்ல இறைவன் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.